தண்ணி கூட உடஞ்சிருச்சு. இப்போ தான் தண்ணி கூட வெளியே வந்துக்கிருக்குங்க. கரெக்டாக வந்துக்கிருக்கு. இன்னும் டைம் இருக்குது வேறு. ஆனால் நமக்குள்ளே நம்ம பெரிய கடை அங்கே ஓடி போச்சு, கொம்பை கடை. இவங்க எல்லாம் இங்கே தான் நின்றுருக்காங்க. நில்லுங்க, எங்கேயும் போயிடறாங்க வேறு. ஐய் சின்ன வளர்ச்சி நில்லு, மூளையே நில்றா. பாதி பாதியாக திரண்டாக பிரிஞ்சுக்கிறாங்க. கொம்பனை வேற பிடிச்சி அங்கிட்டு இருந்து வரக்குள்ளேயே சரியாக போச்சு. வேற போயிட்டு இன்னும் குட்டி வெளியே வந்துருச்சா இன்னும் தெரியலையே. குட்டி வந்துருச்சு உனக்கு. ஆ அந்த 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 ஒன்று ஒன்று பா பா இந்த வந்துருச்சுங்க. குட்டி வந்த மணிக்கு தான் நிற்கிது. ஏ அத்தையா கேமரா வச்சிரும். அத்தாடி ஆத்தா, குட்டியை எப்படியோ பிறண்டுக்குச்சுங்க. இந்த முன் பின்னங்கால் வந்து இப்படி மடக்கி வந்து இப்படி சைடில் நின்றுக்குச்சுங்க. வகுத்துக்குள்ளே பாதி இழுக்க முடியல. அஞ்சு நிமிஷம் சிரமப்பட்டு குட்டி தலை பாதி வந்து நிற்கிது. கழுத்து என்னடாண்டா இந்த முன்னங்கால் இப்படி மடங்கி ஒரு பக்கம் இப்படி வந்துருச்சு, இப்படி நிற்கிது. இந்த கால் என்னடாண்டா இங்கே நிற்கிது. இந்த மூணு கால் மாற்றி இருந்துச்சு. இந்த ஒரு கால் மட்டும் ஒழுங்காக வந்துச்சுங்க. ரொம்ப சிரமப்பட்டுச்சு. இது ஓயாமல் எக்கு போட்டு எக்கு போட்டு மேயோ குட்டியை பரட்டி விட்டுருச்சு. குட்டி எப்படியோ த கால் மடக்கி வந்திருக்கு. பெறலாமல் குட்டி மடக்கி ஆமாம், இன்னும் அடுத்த குட்டி வருது ஒழுங்க. இந்த வருது. இல்லைங்க எல்லாம் இல்லைங்க, பா பா எங்கேயும் போயிடறாங்க இல்லைங்க. ஹா இந்த குட்டி வந்துருச்சுங்க. ஒன்று வச்சிட வேண்டியதான். ஒரு வழியாக இதையும் பிடிச்சி இழுத்தாச்சுங்க. இது என்ன குட்டி போட்டிருக்குன்னா மூலி குட்டி போட்டிருங்க. அதுவும் கருநீல கரில் போட்டிருக்கு. நம்ம மூலிக்கு தானே விழுந்துச்சா. இது என்ன குட்டின்னு தெரில. இது ரெண்டாவது பிறந்த குட்டி கடா குட்டி போட்டிருக்கு. இது முன்னாடி பிறந்த குட்டி. இது பூர்வ குட்டி போட்டிருக்கு. இப்போ இவ்வளோ இந்த குட்டி தான் ரொம்ப சிரமம் போட்டு போச்சுங்க. இது கூட அவ்வளோ கரெக்டாக வந்துச்சுங்க. எந்த கரெக்டாக மு முகம் முன்னங்கால் எல்லாம் கரெக்டாக வந்துச்சு. இதுதான் பைபிளில் மாறி மாறி வந்துச்சு. அவ்வளோதான். படுத்து சோரம் இல்லாமல் இருக்க எந்திரிக்க முடியல. இப்போதைக்கு நல்லா கையெல்லாம் உரி விட்டாச்சு. அக்கி எதுவுமே குடிக்கல. இது ஒன்று தான் குடித்தா என்னன்னு சரியாக தெரிலங்க. ஏன்னா ரொம்ப லேட்டாக போச்சு. இந்த பிறக்கத்தான் நல்லா கொஞ்ச நேரம் தாய்கிட்ட கொஞ்ச நேரம் விடுவோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக எதுவே எல்லாம் நக்கி எடுத்துகிட்டு அக்கியெல்லாம் ஒன்று விடாமல் எடுத்துரும். அப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆகும். போயிட்டு வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம் சாமிகளா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். எப்படி இருக்கீங்க நண்பா? கிமுல பார்த்தேன் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி. இப்போ கிபி ஆகிப்போச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பக்கத்தூருக்கு வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்களா, பக்கத்தூருக்கு வந்து இங்கே நேற்று தான் வந்தோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள். அந்த அன்றைக்கி வரட்ட வந்தோன்னே இப்போ தான் வந்து ரெண்டாவது குட்டி போட்டா. நெத்து இருக்கான்னு பார்த்தோம். புல் எதுவுமே இல்லைங்க. போன வருஷம் மாதிரி இந்த விட தீ எரிச்சிட்டாங்க ஃபுல்லாக. எதுவுமே புல் இல்லை. ரெண்டு மூணு நெத்து தான் திண்டுக்கிட்டாங்க. நெத்துக்காக தான் இவ்வளோ தூரம் வந்தோம். எனக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீவர் எல்லாம் சரியாயிருச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சரியாகிட்டு ரெண்டு நாள் நேற்று இருந்து நானும் ஆடு பற்றி வரேன். இத்தனை நாள் அண்ணன் தான் மேய்ச்சிக்கு இருந்தே வரேன். சரி நண்பர்களே, ஆரம்பிப்போமா? மொதல் பசங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்போம். இரு இரு எந்திரிக்க டைமாக இருக்குது. இது எந்திரிச்சிச்சு. ரெண்டாவது பிறந்தது. முன்னாடி பிறந்தது எந்திரிக்க முடியல. இதுதான் கால் பிறண்டுக்குச்சு. கத்தி இந்த குட்டி கத்தி கும்பிச்சிருச்சுங்க. நான் கற்று கத்துந்தா கால். ஆனால் காலுக்கு எதுவுமே சேதம் இல்லை. நல்லா தான் இருக்கு. ஊண்டணும், பாலை பொறுக்கணும். மொதல் ஸ்கை பால் மேடம், நெத்து கித்து எதுவும் தின்ட்டீங்களா? எதுவும் இன்னும் குறை இருக்கா? நல்லா திண்டுக்க. மரத்தில் அந்த ஏரியா ஃபுல்லாக மரத்தில் கிடக்கு. இதெல்லாம் ஒரு கீழே விழுந்து கிடக்கு. வெறுத்து போச்சு. மொதல் தண்ணிக்கு விடணும். பசங்களை வந்து பாலை பறிக்குமா என்னென்னு பார்க்குறேன். ஒரு கட்டப்பையில் தான் வச்சுக்கிறேன். கட்டப்பை எடுத்துக்கு வந்திருக்கேன். பையெல்லாம் அந்த அங்கே இருக்குது. ஏ கொம்பா, குட்டி கத்திக்கு இருக்குது. நீ என்னடாண்டா இங்கிருந்து ஆடு வேட்டை போயிட்டாங்க. அவங்க ஊர் ஒட்டி போயிட்டாங்க. போய் பிடிச்சிக்கு வந்தேன் பாய் உள்ள. எங்கனே ஆடை பார்த்தா ஓடி போயிருது. பக்கத்தூர் வந்தோம்னா பேசாமல் இருக்கிறது கிடையாது. வர நெத்து எம்புடி கிடக்கு, ஒவ்வொட்ட ஓட்ட கிடக்கு. நல்லா திண்டிக்கலாம். தண்ணி குடிக்க போகலாமா? இந்த ஊருக்கு ஏரியா பக்கம் ரொம்ப உள்ளே போவேணாம். போன வருஷம் ரொம்ப உள்ளே போனோம். அந்த மாதிரிலாம் போவேணாம். ஏன்னா நெத்த பறக்க விட்டு குட்டி பருத்திருக்கு. ஏன்னா இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்க்க முடியாது.
போய் தண்ணிக்கு விட்டுட்டு பசங்களை அப்படியே திருப்பிட வேண்டிதான். திருப்பிட்டு நம்ம பக்கத்தூர் போக வேண்டிதான். ஆனால் எங்கே எங்கன்னா உட்காந்து சாப்பிட விடுவாங்களான்னு தெரில. என்ன மூத்தது பொட்டைக்குட்டி எந்திரிச்சிச்சு, இந்த கடா குட்டி தான் என்ன எந்திரிக்காமலே இருக்குது. இரு வரேன் இரு வரேன், என்ன கண்ணு திறக்காமல் வேறு இருக்கேன். ரெண்டையுமே கண்ணை திறக்கணும். இவன் எந்திரிச்சு பாலுக்கு இப்போ தான் முன்னாடி பறந்துவா. என்கிட்ட வெடி போயிட்டு கண்ணை திறந்தாச்சு. ஒன்றா குடிங்க. ஏன் கண்ணுமை மாதிரி இருக்கா? கண்ணுமை மாதிரி இருக்குது, கலர் கொஞ்சம் மாதிரி இருக்குது. வாடா நீ வரையாடா கன்னி குடியா. நீ எங்கள் கன்னி குட்டி மாதிரி தானே இருக்கீங்க, எல்லாம் ஒரு ஒரே மாதிரி இருக்கீங்க. பொறுமையாக பாலை பறக்க வேண்டியதான். இந்த மாதிரி எதுவும் குட்டி கிட்டி போடுன்றதுக்காக தான் நான் பட்டை பை கொண்டு வந்தேன். எதுக்கும் கொஞ்சம், ஏன்னா ரெண்டு குட்டி, நான் ஒரு குட்டி தான் போடுவான்னு ஒருத்தன் ரெண்டு குட்டி போட்டால் ரெண்டு குட்டி இந்த பையில் வைக்கலாம்னு நினைக்கிறேன். கால் இந்த தங்கச்சி ரொம்ப நல்ல மாதிரி படுத்திருக்கீங்களே, அங்கே நெத்தி போட்டு வாங்க தண்ணி குடிக்க போவோம். ஆ தடி ஆத்தா, அதுக்குள்ளே வந்து கால் வலிச்சுச்சா? வாங்க, என்ன நெத்துந்தீங்களே அரை குறை தான். இன்னுமே வரமாட்டேன்றாங்க தண்ணி குடிக்க, குட்டியை போட்டு வரமாட்டேன்றா. குட்டியும் பைக்குள்ளேயே வச்சாலும் இங்கே ஒன்றும் ஆக மாட்டேங்குது. சரி கொஞ்ச நேரம் இங்கனே மடக்கி விட்டு நெத்த திங்க விடுவோம். ஏ பனைமரம் ஸ்கைப்பால் எங்கே வரீங்க? விடுவா. அதுக்குள்ளே என்ன எங்கள் வீட்டு வந்த வழி திரும்புறீங்க? நம்ம ஊருக்கு போக டைமாக இருக்குது. மொசக்குட்டியே மொசக்குட்டி மூக்காய் ராக்காய் அன்னைக்கோட சரி பயவுள்ள அன்னைக்கு ஒரு குட்டி போட்டா. நான் மொசக்குட்டியே மொசக்குட்டி ஒரு கடா குட்டி போட்டிருக்கா. நான் மொசக்குட்டியே ஆம்பளை புள்ள பத்திருக்கா பயவுள்ள, பரவாயில்ல எங்கிட்ட. வேறு அவ புள்ள நினச்சி கத்தி போகிற மொசக்குட்டி முட்டை போகிறா. ஏ உன் புள்ள வீட்டில் இருக்கடி பத்திரமா, நீ பாட்டுக்கு ரெண்டில் என் புள்ள ஒரு புள்ள நினச்சிடாத மொசக்குட்டியே. அது ஓம் புள்ள இல்லை, பார்க்க ஓம் புள்ள மாதிரி இருக்கா, அதெல்லாம் ஓம் புள்ள மாதிரி இருக்காது, ரெண்டு ஓம் புள்ள நினச்சிடாத. அதிசயமாக இருக்குங்க, நம்ம ஊருக்கு அம்மாயில் ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறாங்க. இங்கே வேணும்னா வந்தோடனே படுத்துக்கிறாங்க. காரணம் நெத்து இருக்குது, நெத்தை திண்டோடனே பயவலிக்கு அப்படியே தூ தூக்கம் சுக்கிரும் போல், அப்படியே மயக்கம் வந்துருச்சு. ஒரு அப்படியே தூக்கம் தூக்குறாங்க. நீங்கள் வந்து ரெண்டாம் கட்டு நின்றுக்கிட்டோம், இங்கிட்டும் இல்லை அங்கிட்டும் இல்லை. பயவுள்ள ஒரு மூணு நாள் முன்னாடி கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் தான் கழுவி விட்டேன். ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு வாரம் கூட இல்லை, ஒரு மூணு நாள் நாளாக தான் இருக்கும். சம்பவம் பண்ணிட்டாங்க. நம்ம ஸ்கைஃபாலு, ஊமச்சி, வரி குதிரை, அப்புறம் நம்ம இந்த நண்டு மக சின்னவ ஜெசிகா நாலு பேர் சேர்ந்து ஒரு சம்பவம் பண்ணி விட்டுருச்சுங்க. அண்ணன் தான் மேட்சுக்கு எப்படியோ கண்ணை கட்டி விட்டாங்க. இவங்க பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல போல பெரிய சம்பவமாக தெரிஞ்சு. இந்த இருக்கா அவரு ஜெசிகா அக்யூஸ்டோட நாலாவது அக்யூஸ்ட் இவ தான். பயப்புள்ள என்ன இதாக இருக்கா. மழை வர புதிரி மழை நல்லா இறங்கியிருக்குங்க. வாங்க தண்ணி குடிச்சு வந்துருவோம். அப்புறம் மழை வந்தால் தண்ணி குடிக்க மாட்டாங்க. இப்போ தான் அந்த டயத்தில் தண்ணி குடிக்க விடணும். ஒரு அவர் கருவச்சே, ஓய் கருவச்சே எங்கே வரீங்க? இல்லை போவோம் போவோம். ஏ செம்பர செல்வா வாடா போம்போடா, போய் தண்ணியை குடிச்சிட்டு வருவோம் வாங்க. அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தோம்னா பொழுது போய்க்கிருக்கோம், அப்புறம் மேய மாட்டேங்க. வாங்க ஓடி ஓடி. தரக்கோ ரெண்டு பேரும் உள்ளே போட்டிருக்கேன். இந்தா இருக்க நீ வாட எங்கிட்ட ஓடி போயிடாத, அப்புறம் ஒன்றை வேறு பார்க்க சரியாக போகும். இந்தா இருக்கா பையன் பாரு, நல்லா உள்ள ஜம்முன்னு படுத்துக்கிச்சுங்க. ரெண்டு வாங்க போய் தண்ணி வீட்டுக்கு வருவோம். தண்ணி குடிக்கிற பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. எவனும் வர மாதிரி இல்லை. பாருங்க எல்லாம் அங்கிட்டு போகிறாங்க. சரி இங்கே எங்கே உட்காந்துல மறுபடியும் நெத்த தெங்க விட்டு நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. மழை வர மாதிரி இருக்குது. ஒன்றும் இன்றைக்கி என்ன பிளான் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னமோ அடங்க மாட்டேங்குது. இங்கிட்டு போகிறாங்க அங்கிட்டு வராங்க. ஏதாவது ஒரு பக்கமாவது தண்ணி குடிக்க வரணும், இல்லை நெத்தா திங்கணும். வா ஓடியா, உன் புள்ள இந்தா இருக்கும் வருதா, இந்தா இங்கிட்டு வா அங்கிட்டு வந்தா வச்சிருக்கேன் பாரு. அதோட பைக்குள்ளே ஜம்முன்னு தூங்கி கிடக்கு. இன்னும் நல்லா தூக்கம் வருதா? அங்கே ஒரு தூக்கத்தை போகிற அக்காலும் தம்பிக்கும் யாத்தே தூக்கம் வந்துருச்சு பையலுக்கு. நல்லா பைக்கில் உடனே கா நல்லா காத்தடிக்குது. அப்படியே க தூக்கம் வந்துக்கிருக்கும்பா. வா அப்படியே இந்தா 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 அவன் அங்கே எடுக்கிட்டான். அப்படியே வா ஸ்கைப்பாலே, அவள் நல்லா பிள்ளைய கொஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம கொஞ்ச நேரம் இங்கே வரைக்கும் போவோம். தனியாகவும் தூரத்தில் விட்டு போக முடியாது. ஏன்னா இங்கே நாய்கள் ரொம்ப அதிகங்க. பெரிய உசுரோட நடந்துக்கிருக்க பெரிய செம்பரி ஆடவே பிடிச்சி கடிச்சு விடுது. இதெல்லாம் குட்டி போட்டுச்சுன்னா மோசமானது.
எதிர்த்து முட்டுற ஆடுன்னா ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் கண்ணுமையெல்லாம் அப்படி சொல்ல முடியாது, முட்ட மாட்டா. கடிச்சாலும் தூக்கி ரெண்டு மூணு ஆகி சேர்ந்து தான் சொல்லி முடிஞ்சுக்க. அதனால தான் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இந்தா இந்த மரத்தில் கொஞ்சம் நேரம் நெத்தை திங்க விட்டு அப்படி போவோங்கிட்டு நெத்து நிறையா கிடக்குங்க. வாருங்க, ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட நூறு நெத்து மேலே இருக்கும். அதுவும் இன்னைக்கு விழுந்த நெத்து, பழச கூட இல்லை. பாருங்க, எல்லாம் அப்படி அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பயவழிக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தின்னுங்க, ஓடிய ஓடி ஓடி. இந்தா வாருங்க, இதை நான் பார்க்கலங்க. எம்புட்டு நெத்து, ஆத்தாடி ஆத்தா. இந்த மூணு மரத்துல எப்போ விழுஞ்சது பழசில் விழுஞ்சதெல்லாம் இதுவே போதும். இல்லை ஒரு நல்ல நெத்தா தின்றது. ஓடி ஓடி இந்தா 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 இங்கே வர்றா, இந்தா இந்தா வா வா வா. எம்புட்டு கிடக்கு, ஓடி ஓடி ஓடி. கம்மா பாண்டி நெத்தி போட்டு கீழே வார, நெத்தி போட்டு இங்கே வார, எம்புட்டு கிடக்கு. இதெல்லாம் மிச்சம் மிச்சம். ஏ ரோசியா பரவாயில்லடி, நானா இப்பெல்லாம் பொழைக்க மாட்டா. இவளெல்லாம் எங்கே இவ்வளோ தூரம் வந்து மேய போகிறேன்னு நினச்சேன். இங்கே வந்து நீ பரவாயில்ல, நெத்து தின்று நல்லா பழகிட்டாங்க. பைலட் பாபி தின்னுங்கடி நல்லா. ஏய் என்னங்கடா படுத்துட்டீங்க? மழை கிழ வந்துச்சுன்னா ஈரமாக போச்சுன்னா அப்போ நெத்து திங்க முடியாது, சளி பிடிக்கும். மைக் செட் மயக்கா மயக்காலாம் ஒரு கொட்டை குட்டி போட்டு கத்திக்கிருக்கா. ஏ வெள்ளை மாட்டை டூ இங்கே குதிரை பாண்டி அங்கிட்டு இருக்கானா? எல்லாரும் இங்கிட்டு தான் இருக்காங்க. ஏ லீசா நல்லா நல்லா வாங்க தின்றேன் கிளம்பிட்டீங்களா? பைலட் பாப்பி என்ன அங்கே விட்டு இங்கே படுத்துட்ட? பாருங்க, ஃபுல்லாக தீ எரிச்சு விட்டாங்க, ஃபுல்லாக தீ எரிச்சிட்டாங்க. இந்த ஊரில் ஒரு பிரச்சனை என்னென்னா ஃபுல்லாக தீயை வச்சு போகிறாங்க, புல்லே கிடைக்காது. நெத்து வேண்டாம் திங்க விடலாம். அது ஒரு இதுக்காக தான் நெத்துக்கு அவ்வளோ தூரம் நம்ம மெனக்கட்டு ஒரு கிலோமீட்டர் தாண்டி வர்றோம். திங்க விட்டுட்டு அப்புறம் போகிறோம். இல்லாட்டினா வரவே தேவையில்லை. அங்கிட்டே நமக்கு நெத்து மரம் இருந்துச்சுன்னா நம்ம ஊரில் இருக்கலாம். நம்ம ஊரில் நெத்து அந்தளவுக்கு சோலி முடிஞ்சு வச்சு இங்கிட்டது பரவாயில்ல. இன்னும் எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் அந்த அங்கிட்டலாம் போனோம்னா இருக்கும். ஆனால் நான் அங்கிட்டு போகல, இங்கிட்டே மடக்கி விட்டுருக்கேன். வீட்டிலேருந்து அம்மாவை ஃபோன் போட்டு வர சொல்லியாச்சு. அதனால் நம்ம கண்ணுமையை வச்சுக்கிட்டு இந்த ஆடுகளையும் பார்க்க முடியாது, ரெண்டாக பிரிஞ்சு போயிடுவாங்க. நம்ம இதையும் பார்க்க முடியாது. அதே மாதிரி நேரம் அங்கேருந்து பற்றி போவோம். அங்கிட்டேருந்து அம்மா வரும்போது நம்ம ஊர் கம்மாய்கள் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டியதான், போய் மாற்றிக்கிற வேண்டியதான். போயிட்டுனா அப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும். இப்போதைக்கு சாப்பிட முடியாது. எல்லாத்தையும் பற்றி கிளம்புவோம். அனைவரும் ஒன்றாக போவோம், எதுவும் தனியாக பிரிஞ்சிடாதீங்க. நீங்கள் நடக்க, நீங்கள் என்ன பின்னாடி வரீங்க, முன்னாடி போகிற குமரிகளே. குமரி ஓடு, குமரி ஓடுங்க. குட்டியம்மா குட்டியம்மா நட, ஓடு ஓடு ஓடுங்க, கொடுத்தர போ. மசுக்குட்டியே நட நட நட, ஓடு ஓடு ஓடு. சு சு நிற்காதீங்க, போய் கீழே போய் எம்புட்டு மேய்ங்க. இங்கே நான் வந்து நிற்காதீங்க, அப்புறம் எங்கே இறங்கணும் போனோம்னே தெரியாது வேறு. ரொம்ப சிரமப்பட்டு ஆகணும். ஏன்னா முள்ளாக வளர்ந்துருக்கு வேறு. முதல்ல முள் இல்லை, இந்த வட்டம் முள் இருக்குது. எங்கிட்டு போகிற வரம்னே தெரியாது. ஏய் ஏய் சண்டை போகிற நேரம் மாட்டா, திரும்ப திரும்ப இங்கேயும் வந்து உருண்டு கொடுக்குறத விட மாட்டேங்க. ஒரு என் மோனிக்கா அடிச்ச டைவ் அடிச்சா கீழே விழுக போகிறேன். ஏன் எங்கே தான் இருக்கும் பிள்ளை, இங்கே விழுந்தா விழுந்தா இங்கே போய் பிறண்டு எந்திரிச்சுக்கிருக்கா. எங்கிட்ட தான் விழுந்து எந்திரிங்க வாங்க. ஓடி ஓடு ஓடு ஓடியா ஓடியா வா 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 நட நட கிளம்பி இருக்க. ஓடியா ஓடியா இந்தா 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 ஓடியா வாடா கருப்புசாமி கரடி ஓடியா ஓடியா வா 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 நண்டே விழுந்துடாத நீ வாடுக்கு வா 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 பூச்சே வே கரடி கம்மா பாண்டி வாங்கடா போம்படா. அது போயிடுச்சுடா, ரொம்ப வேகமாக பறக்கிறாங்க பையன் பிள்ளைங்க எல்லாம் போட்டு நடுத்துற நண்டே வா. உன் புள்ள என் கையில் தான் இருக்குது. வா கண்ணு மையே நீ வாடு ஓடி போயிடாத அப்பாடு பயவுல சொல்ல முடியாதுங்க. நம்ம கம்மா கூட தான் கூட்டி போட்டோம், அங்கிட்ட தான் ஓடி போயின்னு ஓடிடுவா. அப்படித்தான் எனக்கு தண்டனாக்கா தான் கிட்ட இருந்து இது போல இங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா வயக்காட்டில் அங்கே போய் தண்ணி விட்டுக்கலாம். பயவுல நின்றுக்கிட்டு அங்கேயே வா வா ரிவல்ஸ் கீரை போட்டு ஓடி போயிட்டானா போச்சு தான். வா ஓடியா ஓடியா ஓடி, எந்த இருக்கும் புள்ள என் கையில் தான் இருக்குது. ஓடியா ஓடியா. ஆ வா வா வா, இங்கே தான் இருக்கு, எங்கேயும் இல்லை. வர்றா சாமி எங்கிட்டோ பய உள்ள இப்போ பாடு ஓடினாட்டா அவன் நிற்க மாட்டான் இப்போலாம். வா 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 ஓடியா ஓடியா. நீ வாடுக்கு அங்கிட்டு போய்க்கிருக்கா. இந்த இருக்கிறோம் பிள்ளை, இந்த இருக்கிறோம் பிள்ளை, கட்ட பைக்குள்ளே தான் இருக்கா. சம்முன்னு தூங்கியிருக்காங்க, எல்லாம் நல்லா தூங்குறாங்க. ம் சரி சரி, இந்த வார் பார் பார் போமா ஓடியா. ஏ மைக் செட் மாயக்கா, ஆள் ஆளுக்கு ஒரு மரத்தில் போய் திண்டுக்கிருக்காங்க. நெத்து சிம்மனத்து நிறையா கிடக்கு, தின்ற அளவுக்கு திண்டுக்க. வா வா உன்ன எல்லாம் ஓடி ஓடி இந்தா வா, நீ வா, எங்கேயும் இல்லை உன் பிள்ளை. ஒரு வழியாக நம்ம எப்பயும் மேய்க்கிற வயக்காடு பக்கம் வந்தாச்சுங்க. இந்த பக்கம் தான் மேய்ப்போம். அங்கிட்டிருந்து வர்ற கரெக்டாக பத்தே நிமிஷத்தில் பறந்துக்கு வந்துட்டாங்க. அம்மா வர்றதெல்லாமே இந்த பக்கம் தான் வருவாங்க. இந்த தூரத்தில் ஆள் வந்துருக்கா, அம்மா வந்துருச்சுங்க. அதுக்குள்ளே பசங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல பாடிட்டு நம்ம கண்ணு மையாக பிரித்து விடணும். கண்ணு மையம் வந்தால் முள்ளுக்குள்ளே இருக்கா. நல்லா படுங்க, நல்லா வேப்ப மரம் நல்லா குழு குழுன்னு இருக்குது. ரெண்டு பேரும் அக்காலும் தம்பியும் படுங்க, பேசாமல் வேறு எங்கேயும் போகாதீங்க. எந்திரிங்க நல்லா தூக்கத்தில். அப்புறம் போகும்போதும் நான் சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் வரைக்கும் நல்லா தூங்கி எந்திரிங்க, என்ன சரியா? சரி சரி சரி, நடா நடா நடா, கூட போ. நின்று சென்று போக நிற்கிறத எங்கேயாவது ரெண்டு கிருவா சொல்ல அப்படியே திருப்பி விட அப்படியே தான் அப்படியே மோசமானவா. கருவச்சி நீ எங்கே போய்க்கிருக்க? அது வீட்டுக்கு போகுது ரைட்டு, நீ எங்கே போகிற? அவள் போகிறான்னு நானும் போகிறேன்னு கிளம்புறா கருவச்சி. எங்கிட்டோ நம்ம கண்ணு மைய நேராக போகிறாங்க. பயவுள்ள வரமாட்டிட்டா. இப்போ வம்பா பிடிச்சி அப்படியே தள்ளிக்கிட்டா. என்னென்னா வீட்டுக்கு போனால் கொஞ்சம் பாலை பறக்கலன்னு நானும் பாலை பறக்கல. வெயில் ரொம்ப மோசமாக அடிக்குது. இப்போ குடிச்சனா பால் சூடு ஏறிக்கிறேன்னு தாங்காது வேறு. ஒன்று ஒன்று தாங்க, ஆனால் ஒரு ஒரு குட்டி தாங்காது. அதுக்கு தான் கொடுக்குறதே கிடையாது. இப்போ ஒரே போய் வீட்டை போய் குடித்தாலும் குடிச்சிக்கலாம். இளங்கூடி இங்கேயே போட்டாங்க. தண்ணி இன்னும் பசங்க எல்லாத்தையும் நம்மள போய் விடணும். ஏ பைலட் பாபி, ஏ பலூன் பாண்டி, ஏ குட்டியம்மா தண்ணி குடிக்கணும் எங்கடா போகிறீங்க? ஆஹா, இவங்க அம்மா பக்கம் போகிறாங்க, வடக்கு பக்கம். அங்கிட்டு உப்பு கிடக்க ஒன்றும் கிடையாதா? இல்லை அங்கிட்டு தான் போகிறாங்க. நேற்றுப்பட்டே உங்களை காண நான் தேடிக்கிருக்கேன். எல்லாம் சைலண்ட்டாக வந்து மேய்ஞ்சிக்கிருக்காங்க, நல்லா அமைதியாக மேய்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு இது வரைக்கும் பிறந்ததுலேருந்து நம்ம பலூன் பாய்ஸ் லீவ் போட்டதே இல்லை. பலூன் லீவுங்க. எப்பயாவது குட்டி போட்டால் கூட தான் நம்ம வீட்டில் நிப்பாட்டிப்பேன். என்ன காய்ச்சுன்னா வேறு ஒன்றும் இல்லை, காய்ச்சல் வந்துருச்சுங்க. ரொம்ப காய்ச்சல். அவளுக்கு எப்படி சொல்ல, அந்த எவ்வளோ மழை தண்ணி குடிப்பா, எம்புட்டு பனியிலையும் தாங்கிட்டா. இந்த வெயிலுக்கு வந்து அவளுக்கு காய்ச்சல் வந்து மூக்கில் ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. டானிக்கை வாங்கி கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அது போக சாம்பிராணி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும், டெய்லியும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதனால அது கேட்குறதே கிடையாது. ஆனால் ரொம்ப காய்ச்சல் இல்லை, அதெல்லாம் நல்லா எந்திரிக்கிறா, ஆசைப்படுற இடத்த அடிக்கிறா. இருந்தாலும் இவளுக்கு வெயில் சேரல, அதனால போயிட்டேன். இன்றைக்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்தேன், எந்திரிக்கல, படுத்துட்டான். ஆனால் நல்லா பேசாமல் ரெஸ்ட் எடுக்கட்டும். ரெண்டு நாள் நேற்று இன்றைக்கி நல்லா ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. இப்போ இவ்வளோ இது வரைக்கும் எந்த காலத்துலையும் ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. வீட்டில் மட்டும் கூட மேய்ச்சல் ஓடியாந்துப்பா. இப்போ இவ்வளோ அவளுக்கே உடம்பு சரியில்லை, ரொம்ப காய்ச்சல், சளி அப்படி பிடிக்குதாங்க. சளி ரொம்ப பிடிச்சாலே அவளுக்கு அவளுக்கும் குட்டியம்மாவுக்கு தான் ரொம்ப சளி. இன்னும் பனி விழுந்து சொன்னால் நம்ப மாட்டேங்க. இன்னும் பங்குனி மாதம் பனி இன்னும் விழுந்துட்டு இருக்குது. பங்குனி கடைசி வரைக்கும் கொஞ்சம் பனி விழுங்குறேன். இப்போ இந்த மாதிரி விடியா காலம் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுது. ஆறு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் பனி அப்படியே தண்ணியாக ஊற்றிக்கிருக்கு. பகலில் வெயில் அடிக்குது, நைட்டு இன்னும் பனி விழுது. பனி குறைஞ்சா தான் இன்னும் ஆடு மாடுகளும் எல்லா ஆடுகளும் வெளியே தான் கட்டி போடுறோம். இருந்தாலும் ஒரு சில ஆடுகளுக்கு சளி பிடிக்குது. இவளுக்கு தான் பலூனுக்கு தான் ரொம்ப காய்ச்சல். இருந்தாலும் அவள் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மேய்ச்சலுக்கு வந்து விடுவாள். நம்ம கம்மா பாண்டி மாதிரி இன்னொரு மூலி வந்துருச்சு. மூலியே கம்மா பாண்டி, உனக்கு போட்டி இன்னொருத்தன் வந்திருக்கடா என்கிட்ட மூலி போட. நம்ம மூலியோட வம்சம் ரெண்டு மூணு என்கிட்ட இருக்குது பயம் உள்ள. நான் கூட விழுந்திருக்காதுன்னு நினச்சேன் அன்றைக்கி. ஆனால் கண்ணுமைக்கு முதல் நம்ம கொம்பை அந்த கடா விழுந்துச்சு. இது விழுந்திருக்கான்னு எனக்கு டவுட்டில் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா இப்போ மூலி குட்டி போட்டிருக்கு. மொதல் குட்டி தாங்க ரொம்ப சிரமமாக போச்சு. அப்படியே கால் இந்த முன்னாங்கால் ஒரு கால் வெளியே வந்துச்சு, முகம் வந்துருச்சு, ஒரு கால் மடங்கி இப்படி திரும்பி நிற்கிது. வழியில் பாதி வந்து குட்டி கத்துது, அந்த ஆடும் கத்துது, குட்டியும் கத்துது. நானும் இழுக்கிறேன், இழுக்க முடியல. என்னடா செய்கிறது? இந்த கொம்பை வேறு ஒரு பக்கம் ஓடிக்கிருக்கேன். நானும் பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறேன். அஞ்சு நிமிஷங்க, அஞ்சு நிமிஷம் அந்த குட்டி வெளியே வந்துட்டு நல்லா அவளை அக்கி எதுவுமே குடிக்க விடாமல் அந்த அக்கியெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டேன். ஆனால் கத்துது. எப்படியோ எடுக்கிறேன். பின்னங்கால் ரெண்டும் அப்படி மாறி மாறி கிடக்குங்க. பின்னி எப்படியோ கிடக்குங்க. எப்படியோ அங்கே ஒரு ஒரு குட்டி நல்லா பிறக்குது. ரெண்டாவது குட்டி நல்லா அழகாக சூப்பராக வந்துருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. மொதல் குட்டி தான் ரொம்ப சிரமப்பட்டு போச்சு. இந்த எக்கு போடுற ஆடுகளுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த உருண்டு பரட்டாமல் இருக்க அது அதெல்லாம் நல்லா இருக்குது. உருண்டுக்கிட்டே இருக்குதுல்ல, அதெல்லாம் ஏதாவது குட்டியை பரல வச்சுருங்க. எப்படி திருப்பி நம்மளும் பண்ண முறைலாம் எப்படி பண்ணுறதில்ல, சும்மாவே காலை தூக்கி போட்டு திருப்பா. இப்போ தான்ப்பா வெயில் அடிக்குது, அதனால் தண்ணி தாக எடுத்துச்சு ஓடுறாங்க கரெக்டாக. அங்கிட்டில் தண்ணி இல்லைடா, இந்த பக்கம் போகணும் போக தப்பான ரூட்டில் போகிறேன். நெத்தி போட்டு மகன் போக முடியா வா, இந்தா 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 தண்ணி. இதில் வாய் கெட்டா தண்ணி இருக்குடா, அதுவும் பழைய தண்ணிடா. இங்கே எங்கே எங்கடா இருக்குது? வேறு ஒன்றும் இல்லைடா. வாரு விழுந்தியா தமிழ் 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 தள்ளி விட்டாயடா, தள்ளி விட்டாங்க. நேற்று நம்ம நேற்று இவனை பூச்சி மோகனை தள்ளி விட்டாங்க, இன்றைக்கி இவனை தள்ளி விட்டாங்க. யார் தள்ளி விட்டு இந்த கண்ணி விட்டு இருந்திருக்கேன். ஏய் தண்ணி நல்ல தண்ணி இல்லைடா. அந்த இருக்கிற அந்த குண்டில் தண்ணி அப்படியே மறுபடியும் தண்ணி பாய்ச்சிக்கிருக்காங்க. Guluvu போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதில் தண்ணி இந்த நாரையாக இருக்கா, அதில் தண்ணி கிடக்கு. வா ஓடியா ஓடி ஓடியா அங்கே போய் தண்ணி விடுவோம். இப்போ குடிக்கிறா தண்ணி. தண்ணி எல்லாம் நல்லா கிணத்து தண்ணி நல்லா குழு குழுன்னு இருக்குது. வாய் கட்டுற தண்ணி கிடக்கு. குடியா நல்லா சில்வா செம்மர சில்வா குடிங்க தண்ணி. சூப்பர் தண்ணிங்க. சரி வா ஓடியா ஓடியா கண்ணி குட்டியே. அங்கிட்டு எங்கிட்டு போய் எங்கிட்டு மேற்கு நின்றுன்னா சிலையா அன்றைக்கி பார்க்குற அவர். குட்டியம்மா தண்ணி குடிச்சா நல்லா பரவாயில்ல. எங்கிட்ட நீங்கள் மூணு பேர் தான் கடைசி. ஜெசிகா வா, அவங்க கூட்டத்தோட போ. சரி நண்பர்களே, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நீங்கள் என்ன பார்த்து ரொம்ப நாளாச்சு. இந்த காய்ச்சல் ஜலதோஷம் போன்ற பத்து நோய்கள் வந்துச்சுன்னா யூடியூப் லீவ் விட வேலையாகி போகுது. என்ன செய்ய, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே டெவலப் ஆகிட்டு வந்துருக்கேன். என்ன இந்த வெயில் கொளுத்துதுங்க, பாலைவனத்தில் இருக்க மாதிரி ஆகி போகுது. இப்போ ரெண்டு மணிலேருந்து இப்போ இன்றைக்கெல்லாம் வெயில் அடிக்கல. இத்தனை நாள் அடிச்சுங்க ஒரு வெயில். ஐயோ அத்தே சரியான வெயிலுங்க. எங்கிட்ட நம்ம கண்ணுமை நல்லா ஒளியாக குட்டி போட்டால் இனிமேல் நம்ம குட்டியை நம்ம பாதுகாக்கிறது பெரும்பாடுங்க. இருக்கிறதுலே பெரிய கஷ்டமான வேலை குட்டியை கரெக்டாக பக்குவமாக கொண்டு போகிறது தான். அதான் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, பிடிக்காதவங்க லைக் போட்டு விட்டுருக்கீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திப்பா. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போட பார்க்குறேன். ஓகேவா? அதனால் இத்தனை நாள் லீவ் விட்டதுக்கு மன்னிக்கவும், சாரி. ஓகே பட்டா பார்க்கலாமா? சியூ. அவங்க எல்லாம் கூட்டு போகிறாங்க, பிளானை மாற்றிட்டாங்க. ரைட் வர வர விட்டு நீ தான் அன்றைக்கி கூட்டு போறியா? நில்லு.